Good morning viewers, welcome to Sandy's action. நம்ம இன்னைக்கு எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடு தின்னா பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத மூலிகையை பற்றி பார்க்க போகிறோங்க. ஏன் இந்த அற்புத மூலிகைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதோடைய இலை, தண்டு, வேர் போன்ற அனைத்தும் மெடிசினல் ப்ராப்பர்ட்டியை பெற்றிருக்குங்க. அதனால தான் இதை நான் அற்புத மூலிகைன்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வெள்ளை நிறத்தில் வெள்ளை பூச்சோட ஒரு சின்ன செடியாக காட்சியளிக்குங்க. இது கரிசல் மண் தரிசு நிலங்களில் வந்து அதிகமாக காணப்படுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் எல்லா இடங்களிலும் வாழக்கூடிய ஒரு செடி வகைங்க. அடுத்தது இதோட மெடிசன் ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உயிரை கொல்லும் விஷத்தை போக்கக்கூடிய குணமுடையதுங்க இது. இந்த தலையை அரைச்சி பாலில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா விஷம் நம்மளை ஏதாவது தீண்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷத்தை இதை போக்கிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை தீண்டிய பாம்பு என்ன வகையை சேர்ந்தது அப்படிங்கிறத கூட இதால் டிடெக்ட் பண்ண முடியுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஷம் தீண்டியவங்க இதோடைய வேரை வந்து மென்று சுவைக்கும் போது இனிப்பு சுவை அவங்க உணர்ந்தாங்க அப்படின்னா நாகர்பாம்பு தீண்டி இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. கசப்பு சுவையை உணர்ந்தாங்க அப்படின்னா பாம்பு ஏதும் தீண்டவில்லை என்று அர்த்தம் கொள்ள வேண்டுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உப்பு சுவையை உணர்ந்தாங்க அப்படின்னா விரியன் தீண்டி இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கான என்ன பாம்பு தீண்டியதுக்கா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம முறையாக எடுத்துக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது லூஸ் மோஷன்னு சொல்லக்கூடிய வயிற்றுப்போக்கு முற்றிலும் இது குறைக்குதுங்க. அது எப்படின்னா, இதோடைய இலையை அரைச்சி ஆட்டுப்பாலில் காலை மாலை சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த வயிற்றுப்போக்கு சுத்தமாக குறைஞ்சிருதுங்க. அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிக்கள் அனைத்தும் இறந்து விடுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய மெடிசனல் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னாங்க, குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வியாதியை இது போக்குதுங்க. எப்படின்னா யூட்ரஸில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்குதுங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும், மூலிகையை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அதோடைய லீஃபை தலையை அரைச்சி பசும்பாலில் பீரியட்ஸ் ஆன தேர்டு டேலேருந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் 3 டேஸ் எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி ஒரு 2-3 மந்த் கண்டினியூவாக செய்கிறப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகி அவங்க கர்ப்பம் அடைவதற்கு ஆனால் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது விஷ காய்ச்சல்னு சொல்லக்கூடிய குளிர் காய்ச்சல்னு சொல்லக்கூடிய விஷ காய்ச்சலை இது போக்குதுங்க.
அது பார்த்திங்கன்னா அதோட வேர் இருக்குது இல்லைங்களா, அந்த வேரை சுத்தமாக கழுவி எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் சிம்மில் வச்சு சுண்ட வச்சு அரை லிட்டர் தண்ணியாக்கி அந்த கஷாயத்தை குடிக்கிறப்போ அந்த விஷக்காய்ச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி குணமாகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய ஸ்கின் அலர்ஜி, skin disease எதுவானாலும் சரிங்க, இந்த இலையை அரைச்சி அப்ளை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா குணமாயிருதுங்க. படர்தாமரை, ஈச்சிங் ஏற்படக்கூடிய அந்த மாதிரி இடங்களில் இதை அப்ளை பண்ணுறப்ப அந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் முற்றிலும் க்யூர் ஆயிடுதுங்க. இந்த பிளான்ட்டு, இந்த மெடிசினல் ப்ராப்பர்ட்டி உள்ள பிளான்ட்டு, இந்த மெடிசன் ப்ராப்பர்ட்டி உள்ள பிளான்ட்டு வந்து நமக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பி இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you viewers.